வணக்கம். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டாங்க. lcm and hcfல இந்த மாதிரி ஈக்குவேஷன் கொடுத்து ஆன்சர் என்ன அப்படின்னு கேள்வி வைப்பாங்க. கொஸ்டினை கவனிங்க. ஸோ இங்கே இந்த பதினெட்டு எக்ஸ் கியூப்லேருந்து ஆரம்பித்து இந்த முப்பத்தாறு வரைக்கும் ஒரு ஈக்குவேஷன், அடுத்து மூணு எக்ஸ் கியூப்ல இருந்து ஆரம்பித்து மைனஸ் இருபத்தி நாலுங்கிற ஒரு ஈக்குவேஷன். இதை ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதோட HCF கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. அதில் எதை காமனாக எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆறு காமனாக எடுக்கலாம். ஆறை காமனாக எடுத்துட்டிங்கன்னா மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு ஆறா நாற்பத்தி ரெண்டு, அப்போ ஏழு எக்ஸ் மைனஸ் ஆறு. அடுத்து ரெண்டாவது ஈக்குவேஷனில் இருந்து நம்ம மூணு காமனாக எடுக்கலாம். மூணு காமனாக எடுத்தால் எக்ஸ் கியூப் மைனஸ் மூணு ஒம்பது மூணு x square plus ten x minus எட்டு அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போது நம்ம நம்பருக்கு HCF ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிக்கணும். ஆறு மூணு, இதுக்கு HCF என்ன வரும்? இதோட HCF மூணு அப்படின்னு கிடைக்கும். ஓகே, அப்போ ஆப்ஷனை பாருங்கள், ஃபில்டர் பண்ணிடலாம். ஆப்ஷன் ஏவும் வராது, பியும் வராது, சி அல்லது டி இதாக வரும். ஓகேவா? இப்போ அடுத்தது அவங்க கொடுத்துருக்க அந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கா, x plus one equal to ஜீரோன்னு போட்டிங்கன்னா எக்ஸோட வேல்யூ மைனஸ் ஒன்று, அதாவது இந்த ப்ளஸ் ஒன்றுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் எக்ஸோட வேல்யூ. ஓகே, அதே போல் இங்கே எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கா, அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். ஓகேவா? இப்போ இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இதை ரிமைனிங் இருக்க இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணால் எந்த வேல்யூக்கு ஜீரோ வரும் அப்படின்னு பார்க்கணும். அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணால் ஜீரோ வருமா, அல்லது x equal to minus one வந்து சப்ஸ்டிட் பண்ணால் ஜீரோ வருமா, இதை தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஃபெமிலியரான என்ன அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்று. அப்போ ப்ளஸ் ஒன்னா எந்த சேஞ்சஸும் இல்லை, அந்த எக்ஸோட வேல்யூ எல்லாமே ஒன்றுன்னு தான் வரும். அப்போ நம்ம எக்ஸை கேன்சல் பண்ணிடலாம். எக்ஸை கேன்சல் பண்ணிட்டு ரிமைனிங் டேர்மை கவனிங்க. மூணு ப்ளஸில் இருக்குது, ஏழும் ப்ளஸில் இருக்குது. இதை கூட்டினோம்னா நம்மளுக்கு பத்து. அதே போல் மைனஸ் நாலு மைனஸ் ஆறு இதை கூட்டினோம்னா மைனஸ் பத்து. அப்போ ப்ளஸ் பத்தும் மைனஸ் பத்தும் பார்த்தோம்னா ஜீரோன்னு கிடைக்குது. எதை சப்ஸ்டிட் பண்ணும்போது எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்று சப்ஸ்டிட் பண்ண மறந்துடக்கூடாது. இப்போ அதே போல் இங்கேயும் எக்ஸ் கியூப் எல்லாம் ஒன்றுன்னு தான் வரும். அதே போல் இங்கேயும் எக்ஸ் கேன்சல் பண்ணிடலாம், ஒன்று தான் வரும். அதே போல் இங்கேயும் எக்ஸ் வேல்யூ கேன்சல் பண்ண ரிமைனிங் பாருங்க, இங்கே ஒன்றுன்னு இருந்தது. ஓகேவா? இங்கே ப்ளஸ் டென்னு இருக்கா, அப்போ என்ன ஆகும்? பதினொன்றுன்னு வரும். ஓகேவா? அதே போல் மைனஸ் மூணும் மைனஸ் எட்டும் சேர்ந்துனா மைனஸ் பதினொன்றுன்னு வரும். அப்போ இதையும் கூட்டினாலும் ஜீரோ. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ரெண்டு டேர்மே ஜீரோனே கிடைக்குது. அப்போ நம்ம எதுலேருந்து எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்று கொண்டு வந்தோம்? X equal to minus one, x minus ஒன்ல இருந்து தான் நம்ம கொண்டு வந்தோம். அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்க, ஸோ அதிலே நோட் பண்ணியிருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இந்த ட்ரிக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி பாருங்க. அதே போல் டவுட் கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.